வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி தேதி இன்றைக்கி நைன் ஃபிஃப்டி நைட்டு. ஸோ இன்றைக்கி தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தே சொல்லிடுறேன், அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இன்றைக்கி புதன்கிழமை. இப்போ தான் வந்து சிக்கன் கிரேவியும் சூடான ரைஸும் சாப்பிட்டு ஒரு கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கேன். நேற்று கவிதாலயா கிருஷ்ணனோட அன்பெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நான் யார்கிட்டையுமே பெருசாக அட்ரஸ் கொடுக்க மாட்டேன். இன்றைக்கி அஞ்சு வாட்டி கால் பண்ணிட்டாரு. ஸோ அதனாலேயே வந்து சரின்ட்டு கொடுத்தேன். அதாவது என் கூட வந்தால் தான் நான் வாங்கி தருவேன், என் கூட அவுட்டிங் வரணும், இதுக்காக நான் பண்ணணும், இதுக்காக நீங்கள் அங்கே வந்தால் தான், இல்லை நான் அங்கே வந்தாதான்றதெல்லாம் கிடையாது. எங்கே இருந்தாலும் நம்மளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கொடுக்கலாம், எதுவாக இருந்தாலும். ஸோ அதனால் அது அது ஒன்றுக்கு எடுத்துக்காட்டே இவர் இவர் தான். ஸோ மற்றவங்களுக்கெல்லாம் நான் அட்ரஸ் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்கவும் மாட்டேன். அவரோட அன்பினோட வெளிப்பாடு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சது. நான் தான் சொல்கிறேன் இல்லையா, ஒம்பது வருஷமாக நாங்கள் பார்த்துக்கல, ஒரு ஹலோ பேசிக்கல. பட் எப்பயுமே என் மேலே இருக்கிற அன்பு அவருக்கு மாறவே மாறாது. So God only knows that. எப்போ பாரு என்னை ப்ளஸ் பண்ணிட்டே இருப்பார், நல்லா இருக்கணும் நீ, நல்லா இருக்கணும் நீ, நல்லா இருக்கணும் நீ. அந்த மனசார வாழ்த்துறவங்களுக்கும் நம்ம கிட்ட எதிர்பார்த்து பழகிறவங்க கிட்ட நீ இதை கொடுத்தாதான் நான் அதை தருவேன் அப்படியெல்லாம் இருக்கிறவங்க கிட்ட தயவு செஞ்சு பழகாதீங்க. பழகவே பழகாதீங்க. ரெண்டே இல்லைனாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு அப்படியேப்பட்ட மனுஷங்கிட்டெல்லாம் பழகிடவே பழகிடாதீங்க. அதே மாதிரி உங்களை பற்றி அப்டேட், இன்றைக்கி என்ன, இன்றைக்கி எங்கே ஷூட்டிங் போனேன், நாளைக்கு என்ன ஷூட்டிங் இருக்குது அப்படிலாம் கேட்டால் தயவு செஞ்சு சொல்லாதீங்க, சொல்லாதீங்க. உங்களோட பர்சனல் விஷயத்தை எதையுமே அவங்க யோசிக்கணும். நம்மளை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை கேட்குறாங்களா, என்ன சம்பாதிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏதாவது கேட்குறாங்களா? ஆனால் அவங்க நம்மளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. வேறு வழி இல்லை. ஜிம் போகலை, உங்களுக்கு தெரியும். உடம்புல உடம்பு சரியில்லாமல் ஒரு ஃபைவ் டேஸ் படுத்துட்டேன். ஸோ நாளைக்கு நம்ம மருமகள் ஷூட்டிங்க்கு தான் போக போகிறேன். கேட்டால் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இப்போ தான் பாருங்கள் எல்லாத்தையும் சி தெரியுதா, தாலியை கழட்டி வச்சு எல்லாம் அப்படியே விலையில கழட்டி வச்சுட்டு எல்லா ட்ரெஸ்ஸெல்லாம் அப்படியே கழட்டி போட்டு சரி உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காட்ட முடியாது, பேசிடலான்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வேறு என்ன, நல்லா வெயிட் போட்டேன். இப்போ ஓரளவுக்கு பெட்டர். முன்ன ரொம்ப மோசம், இப்போ டூ டேஸாக பெட்டர். இப்போ வெத்தலை கஷாயம் வைக்க போகிறேன். ஸோ எனிவே இன்றைக்கி நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன் நான். தூக்கமே பிடிக்கல, அது ஏன்னு தெரியல. ஸோ நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு பயங்கர டயர்டாக இருக்குது. நாளைக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நேரமாக தூங்கணும், தூங்க போகணும். நீங்கள் என் வீடியோஸ் எல்லாம் எதிர்பார்ப்பீங்கன்ற ஒரே நம்பிக்கையில் தான் பத்து மணிக்கு கூட வந்து இன்னும் நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணாமல், மேக்கப் ரிமூவ் பண்ணாமல், அடுத்த நாளைக்கு துணியெல்லாம் எடுத்து வைக்காமல் உங்களுக்கு வீடியோ போடுறேன். எனிவே உங்களோட அன்புக்கு மனமார்ந்த நன்றி. உண்மையான அன்பு எங்கே எதுவாக இருந்தாலும் தேடி வரும்.
ஸோ கண்டிப்பாக நான் பேசுகிற ஒவ்வொரு டேவும் ஒவ்வொரு மெசேஜ் புரிஞ்சுப்பீங்க. என்னோடய அனுபவ ரீதியான மெசேஜஸும் என்னோடய பர்சனலையும் தான் நான் உங்கள்கிட்ட அட்லீஸ்ட் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இருக்காதீங்க, உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேண்டாம், உங்களுக்கு இந்த வலி வேதனை வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் என் விஷயத்தை பார்த்துட்டு மோட்டிவேஷனாக எடுத்திருக்கீங்க, நிறைய பேர் காப்பி அடிக்கிறீங்க. எனக்கு சந்தோஷம்தான். என்ன ஒரு மோ ரோல் மாடலாக வச்சு அந்த ஒரு விஷயத்தை இப்போ நான் டைம் காட்டினா டைம் காட்டுறது, நான் டேட் காட்டினா டேட் காட்டுறது, இந்த மாதிரி நான் ஹார்ட் போட்டால் ஹார்ட் போடுறது, இந்த மாதிரி இந்த மாதிரி நான் என்னோடய ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ், நான் பண்ணுற ஆட்டிடியூட் எல்லாமே பார்த்துட்டு நிறைய யூடியூபர்ஸ் பண்ணுறாங்க. நான் பேர்லாம் சொல்ல விரும்பலை. ஸோ எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா என்ன அவங்க மைண்டில் வச்சுட்டு என்ன அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ ஏதாவது ஒரு நல்ல விஷயம் என்கிட்டேருந்து கற்றுவிக்குவீங்கன்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். அண்ட் என்னை நேசிக்கிற இதயங்களும் இருக்காங்க, உங்களுக்காகவும் தான் இந்த video. Love you so much. Bye.